அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். இன்று சுதந்திர தினம். இந்தியாவின் இந்த சுதந்திரத்திற்காக பாடுபட்ட உறவுகள் பலர் உயிரை நீத்திருக்கிறார்கள். அந்த உயிரை கொடுத்துதான் இந்த சுதந்திர காற்றை நாம் சுவாசித்துக் கொண்டிருக்கிறோம். இதில் பாஜகவினருக்கு பங்கு ஒருபோதும் வராது. காங்கிரஸை சார்ந்த பலர் பொதுமக்கள் நிறைய பேர் உயிரை விட்டிருக்கோம். போராடிதான் இந்த சுதந்திரத்தை பெற்றோம். இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதுபோன்று ஒரு போராட்டத்தின் முடிவு வெற்றியாக இருந்தால் மட்டுமே அது சந்தோஷமாக இருக்கும். வெள்ளையர்களை எதிர்த்தே போராடி விட்டோம். ஆனால் இந்த நாட்டில் தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்கு பல நலத்திட்டங்களை கொடுத்திருக்கிற திராவிட மாடல் ஆட்சி, காங்கிரஸ் உடன் இருக்கக்கூடிய தேர்தலை சந்தித்து வெற்றி பெற்றோம். மற்றும் அனைத்து கட்சிகளும் இருக்கிறோம். ஆனா ஒரே ஒரு விஷயம் தான் புரியல. நிறைய நல்லது செஞ்சிட்டாரு இந்த நாட்டு மக்களுக்கு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய மகனார், தமிழகத்தின் முதல்வர் நிறைய நல்லது செஞ்சிட்டாங்க. ஆனா இந்த பூர்வகுடிகள் வந்து நின்று போராடுறாங்க. அந்த பூர்வகுடிகளுக்கு ஏன் இந்த மாதிரி அவர்களுடைய கோரிக்கையை செவிமடுத்து கேட்பதற்கு கூட இல்லை என்று சொன்னால் அது என்னன்றது எனக்கு ஒண்ணுமே புரியல. என்னன்னா நீங்க பாத்தீங்க அப்படின்னா இந்த சூழல் அவர்களுடைய வாழ்வாதாரம் சாதாரணமா இல்ல. கொஞ்ச நெஞ்ச கஷ்டம் அவங்க படல. பல இன்னல்கள் பல துன்பங்களை பட்டுதான் அவங்க வந்திருக்காங்க. இன்னைக்கு அந்த கொரோனா நேரம் பாத்தீங்க அப்படின்னா அவர்களுடைய அந்த அர்ப்பணிப்பு தன்மையை வார்த்தைகளால் சொல்லிவிடவே முடியாது. பிணம் விழுந்திருக்கும், அந்த பிணத்தை தூக்குனாங்க கொரோனா நேரத்துல. அவங்க என்ன கேக்குறாங்கன்னு இப்போ ஒரு பிரபாண்டா கொண்டு போறாங்க மக்கள் கிட்ட. இல்ல, அவங்க தப்பா எதுவுமே கேட்கல. எங்களுடைய பணியை அரசு பணியாக்குங்கள்னு கேட்கல. நாங்கள் 23,000 ரூபாய் சம்பளம் வாங்கி கொண்டிருந்தோம். எங்களுடைய சம்பளத்தை ராம்கி நிறுவனம் வந்து 16,000 குறைக்கிறதுன்னு சொல்லி சொல்றாங்க. வடசென்னை மக்கள் 3 மண்டலத்தில் இருக்கக்கூடியவர்கள். ஏற்கனவே ஆண்ட அதிமுக அரசு தனியார் மயமாக்கி விட்டு சென்று விட்டது பல மண்டலங்களை. அது 11 12 மண்டலங்கள்னு இருக்கும். அவர்களுக்கு எந்த அருகதையும் இல்லை. இந்த பூர்வகுடிகளுக்காக குரல் கொடுப்பதற்கு அவர்களுக்கு எந்த அருகதையும் இல்லை. ஏன்னா ஏற்கனவே இந்த தவறை செய்து விட்டு போய்விட்டார்கள். அந்த ராம்கி நிறுவனம், அந்த ரெட்டி நிறுவனம் வந்து ஏற்கனவே அவர்களுடைய வரலாறு சொல்லிடுறேன் கேளுங்க. இந்தியாவிலேயே மிகப்பெரிய இரண்டாவது பணக்காரர் யாருன்னா அந்த ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சியுடைய அந்த ராம்கி நிறுவனம். அந்த கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு எம்பி நல்லா கேட்டோம் அப்படின்னா அஇஅதிமுக ஆட்சி காலத்திலே அவர்களுக்கு அந்த அனுமதியை கொடுத்துட்டாங்க. பல மண்டலங்களை வந்து தனியார் மயமாக்கிட்டாங்க. அதன் வெளிப்பாடு அரசு சம்பளம் வாங்கி கொண்டிருந்தவர்கள் இல்ல. நீங்க என்ன ஏன் அவ்வளவு தூரம் போறோம்? செய்யூர்ல ஒருத்தர் இருந்தாரு, ஒரு தம்பி ஒருத்தர் இருந்தாரு, ராஜான்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருந்தாரு. நல்லா அந்த துப்புரவு பணியெல்லாம் செய்து கொண்டிருந்தார். அவருக்கு சம்பளம் வழங்கலங்க. கடைசி நேரத்துல செய்யூரில் இருக்கக்கூடிய ஊராட்சி மன்ற தலைவரிடம் போய் கேட்டால் அவர் ஒரு வார்த்தையை கூறுகிறார், செத்த பிறகு வா, செத்ததற்கு நான் பணம் வாங்கி தருகிறேன். எவ்வளவு அசிங்கம் இது, உண்மையிலே அசிங்கமா இருக்கு. ஆனால் அந்த துப்புரவு பணியாளர்களுடன் நான் ஒரு நாள் முழுவதும் வேலை செய்வதற்கு தயார், ஒரு மாதம் முழுவதும் கூட அவர்களுடன் வேலை செய்வதற்கு தயாரா இருக்கேன். எந்த அமைச்சர் பெருமக்களாவது இதற்கு தயாரா இருக்காங்களா? மாதம் 1 லட்சம் கூட சம்பளம் தருவதற்கு தயார். யாராவது எங்கேயாவது பிச்சை எடுத்தாவது வாங்கி கொடுக்கிறோம். யாராவது ஒரு அமைச்சர், ஒரே ஒரு அமைச்சர் அந்த மக்களுடன் இறங்கி அந்த அவர்களுடன் அந்த குப்பைகளை அள்ளுவதற்கு தயாரா இருக்கீங்களா? கிடையாது, முடியாது உங்களால. மாட மாடிகளிலும் கோபுரங்களிலும் மட்டுமே வாழ முடியும். ஆனால் பூர்வகுடிகள் அவர்களுடைய அந்த குப்பை அள்ளக்கூடிய அந்த மனிதர்களிடம் அவர்களுடைய தேவைகளை காது கொடுத்து கேட்க வேண்டும் என்று தான் சொல்றோம். நீங்க கூட வந்து குப்பை அள்ள தேவையில்லை, காது கொடுத்து கேளுங்கள், என்ன பிரச்சனைன்றதை கேளுங்க. அந்த பிரச்சனையே கேட்பதற்கு கூட என்னால் முடியாது என்று சொன்னால் என்ன இது? மக்களுக்கான அரசு ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது என்று நாங்கள் நம்பிக்கொண்டிருக்கிறோம். தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையிலான ஆட்சி நிச்சயமாக மக்களுக்கான ஆட்சி என்று நாங்கள் நம்பிக்கொண்டிருக்கிறோம். ஆனா இது நம்முடைய ஆட்சியில ஒரு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தி இருக்கு. இதை நான் நிறைய திராவிட முன்னேற்ற கழக உறவுகளிடம் கூட கேட்டேன். அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகளும் இதுதான். இப்படி இவ்வளவு பெரிய கஷ்டம், கொரோனா நேரத்துல இவ்வளவு பணி செய்தவர்கள், அவர்களுடைய பணின்றது வந்து பணி நியமனம் வேண்டும் என்று அவர்களுடைய போராட்டம் அல்ல. ஒருவன் குடும்பத்தை நடத்துவதற்கு சராசரியாக 20,000க்கு மேல் இருந்தால்தான் குடும்பத்தை நடத்த முடியும். நீங்க பாத்தீங்கன்னா அந்த துப்புரவு பணியாளர்கள் எல்லாம் பணத்தை சேர்த்து சேர்த்து வீட்டுல வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? கிடையாது. சம்பளம் வந்தவுடன் கடன்களை கொடுப்பதற்கு தான் சரியாக இருக்கும் அவர்களுடைய பணம். உயிரை பணயம் வைத்து வேலை செய்தார்கள்ங்க. கொரோனா நேரத்துல உயிரை பணயம் வைத்து வேலை செய்தார்கள். அவர்களை அடிச்சு வேன்ல ஏத்துறீங்க. அந்த 6 அட்வொகேட் என்ன பாவம் பண்ணாங்க? சட்ட ரீதியான போராட்டத்துக்கு தானே பண்ணாங்க. கோர்ட்டு சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்க நடைமுறைப்படுத்துங்க. அதுலயும் ஒரு தன்மை இருக்குல்ல, தன்மை இருக்குல்ல. அஇஅதிமுக அரசுக்கு எந்த அருகதையும் இல்லை. மறுபடியும் தெளிவா சொல்றோம், மக்களுக்கான ஆட்சி இதுன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. திராவிட முன்னேற்ற கழக திராவிட மாடல் ஆட்சியை நாங்க நம்புறோம். அஇஅதிமுக ஒரு துளி அளவும் அதுல உரிமை கொண்டாடுவதற்கு வாய்ப்பு இல்லை. 13 நபர்களை ஸ்டெர்லைட் போராட்டத்தில் சுட்டுக் கொன்ற ஒரு அயோக்கியர்கள் அஇஅதிமுகவினர். அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. மறுபடியும் தெளிவா சொல்லுவோம் அதை. 23,000 சம்பளம் வாங்கி கொண்டிருந்தவர்கள் 16,000 ரூபாயில் உன் குடும்பத்தை நடத்து என்றால் எப்படி நடத்த முடியும்?
முடியாது. இதை எதற்காக இது இவ்வளவு தூரம் கொண்டு வந்து பேச வேண்டிய சூழலுக்கு இருக்குன்னா, காது கொடுத்து கேட்பதற்கு ஆட்சியாளர்கள் தயாராக இல்லை என்பது வருத்தமாகவே இருக்கு எங்களுக்கு. வலி வேதனையுடன் இந்த பதிவை பதிவிடுகிறோம். ஆட்சியை இழந்துவிடக் கூடாது என்ற ஒரு ஆதங்கத்தின் வெளிப்பாடாக இதை பதிவிடுகிறோம். நான் எம்எல்ஏ ஆக போறதில்லை, எம்பி ஆக போறதில்லை, கிடையாது. ஆனால் இப்போது இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் சிறப்பான ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று நம்பக்கூடிய ஒரு தொண்டனாக இருக்கிறேன். அதன் வெளிப்பாடாக இதை கூறுகிறேன். இந்த ஆட்சி போய்விட்டது என்று சொன்னால் வரக்கூடிய ஆட்சி அரக்கர்களின் ஆட்சியாக இருக்கும். அதற்கு வழி வந்து விடக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த பதிவு. அந்த வலி வேதனையோடு இந்த பதிவை பதிவிடுகிறோம். நன்றி அருமையவர்களே. மாற்றம் வரும். அந்த தொழிலாளர்கள், அந்த துப்புரவு பணியாளர்களுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கும் என்ற நம்பிக்கையுடன் இந்த பதிவை பதிவிடுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.